ஒவ்வொருவரையும் கூப்பிட்டு நீ இந்துவா இந்துவா என்று கேட்டு அவர்களை இருக்கிறார்கள். தேனிலவுக்கு சென்ற ஒரு தம்பதியரை அந்த பெண் முன்னாலே அவர் கணவரை சுட்டு, அவர் இந்துவா இல்லையான்னு பார்த்து அது பிறகு கொண்டிருக்கிறார்கள். மதுசூதன ராவ் அவருடைய குழந்தையை பார்த்தால் பத்து வயது சிறுவன் கதறி கதறி அழுகிறான். அவர்களுக்கு யாரால் ஆறுதல் சொல்ல முடியும்? இதையும் சில பேர் அரசியல் பேசுகிறார்கள். மனிதாபிமானம் உள்ள யாரும் இதுபோன்று அரசியல் செய்ய மாட்டார்கள். மதுசூதன ராவ் குடும்பத்தில் இருக்கும் ஆழ்ந்த இரங்கலையும் வருத்தத்தையும் நாங்கள் தெரிவித்துக் கொள்கிறோம். அந்த குழந்தையை அழாதப்பா, காட் will be with யூன்னு சொன்னா அந்த குழந்தை எனக்கு எல்லாமே காட், எங்க அப்பா தான் அப்படின்னு சொல்லிட்டு அழுகிறார். இது மாதிரி துயர சம்பவம் எங்கு நடைபெறும்? kashmir மாநிலத்தில் பெல்காம் நகரில் உலகத்திலே மிக எழில் மிகுந்த இடத்தில் சுற்றுலா சென்ற இருபத்தி ஏழு பேர் பயங்கரவாதிகளால் சுட்டுக் கொண்டிருக்கிறார்கள். ஒவ்வொருவரையும் கூப்பிட்டு நீ இந்துவா இந்துவா என்று கேட்டு அவர்களை இருக்கிறார்கள். தேனிலவுக்கு சென்ற ஒரு தம்பதியரை அந்த பெண் முன்னாலே அவர் கணவரை சுட்டு, அவர் இந்துவா இல்லையான்னு பார்த்து அது பிறகு கொண்டிருக்கிறார்கள். மிகப்பெரிய துயர சம்பவம், உலகத்தையே உலுக்கின்ற துயர சம்பவம். அதில் ஒன்று இன்றைக்கு வந்திருக்கிற நெல்லூர் பகுதியைச் சேர்ந்த காவலி என்ற பகுதியைச் சேர்ந்த மதுசூதன ராவ் அவருடைய குழந்தையை பார்த்தால் பத்து வயது சிறுவன் கதறி கதறி அழுகிறான். அவர்களுக்கு யாரால் ஆறுதல் சொல்ல முடியும்? இன்றைக்கு நாட்டையே பாதுகாக்கின்ற பிரதம மந்திரி சவுதி அரேபியாவில் இருந்து சவுதி மன்னர் உடைய விருந்தையெல்லாம் தவிர்த்துவிட்டு உடனடியாக வந்து இடத்திற்கு வந்து இன்னைக்கு தேவையான நடவடிக்கைகள் எடுத்திருக்கிறார். மாண்பு உள்துறை அமைச்சர் அவர்கள் உடனடியாக அந்த இடத்திற்கு போய் பார்வையிட்டு எல்லோருக்கும் அஞ்சலி செலுத்திவிட்டு இன்றைக்கு அரசாங்கத்தினுடைய மரியாதையோடு அவர்களுக்கு மரியாதை செலுத்த வேண்டும் என்பதற்காக இன்னைக்கு நாங்கள் எல்லோரும் இன்னைக்கு வந்திருக்கிறோம். இதையும் சில பேர் அரசியல் பேசுகிறார்கள். மனிதாபிமானம் உள்ள யாரும் இதுபோன்று அரசியல் செய்ய மாட்டார்கள். தயவு செய்து இனிமேல் அந்த மாதிரி ஒரு துயர சம்பவத்திற்கு உறுதுணையாக யாரும் இருக்கக்கூடாது என்பதை நேரத்தில் தெரிவித்துக் கொண்டு இறந்தவர்கள் குடும்பத்திற்கு அனைவருக்கும் ஆழ்ந்த இரங்கலையும் தமிழக பாரதிய ஜனதா கட்சியினுடைய சார்பாக தெரிவித்துக் கொண்டு மதுசூதனராவ் குடும்பத்தினருக்கும் ஆழ்ந்த இரங்கலையும் வருத்தத்தையும் நாங்கள் தெரிவித்துக் கொள்கிறோம். அந்த குழந்தையை அழாதப்பா, காட் will be with யூன்னு சொன்னா அந்த குழந்தை எனக்கு எல்லாமே காட், எங்க அப்பா தான் அப்படின்னு சொல்லிட்டு அழுகிறார். இது மாதிரி துயர சம்பவம் எங்கு நடைபெறும்? இறைவன் அவர்களுடைய ஆத்மா சாந்தி அடையவும் இறைவனை நாங்கள் பிரார்த்திக்கிறோம்.